வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கோவையில் விரட்டியடித்திருக்கிறார்கள். தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளார் என்று கடந்த சில மாதங்களாக பேச்சுக்கள் அடிபட்டது. நேற்று மாலை 4 மணி அளவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதல்வர் பதவியில் அமர்த்த முடியாது, துணை முதல்வராக அவர் நியமனம் செய்ய மாட்டோம், அமைச்சரவை மாற்றமும் கிடையாது என்பதை ஸ்டாலின் அவர்கள் தெள்ளத் தெளிவாக அறிவித்துவிட்டார். இன்று கோவையில் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்ற பொழுது மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத விதமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பியது. ஏற்கனவே கோவையில் மாநகராட்சி, அதாவது மேயர் பதவிற்கு திமுகவினர்கள் முக்கிய பினாமியின் நபரை தேர்வு செய்தது அங்குள்ள திமுகவின் கவுன்சிலர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. மேலும் கே.என். நேரு அவர்கள் தலைமை சொல்வதை கேட்டு இருந்தால் திமுகவில் பயணிங்கள், இல்லை என்றால் திமுக விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்பதற்கேற்ப திமுகவின் கவுன்சிலர்களையும் மிரட்டியிருந்தார் கே.என். நேரு அவர்கள். மேலும் தலைமைக்கு பல கடிதங்களையும் திமுகவின் கவுன்சிலர்கள் கூறியிருந்த பொழுதும் அதை ஒருபோதும் மனதில் வைத்து கொள்ளாமல் திமுகவின் தலைமை கவுன்சிலர்கள் மாவட்ட செயலாளர்கள் பேச்சை கேட்டு செயல்பட்டால் திமுகவில் பயணிக்கலாம், இல்லை என்றால் திமுகவிலிருந்து விலகிக் கொள்ளலாம் என்பதற்கேற்ப தலைமையும் வெளியிட்டது. தற்பொழுது கோவைக்கு சென்ற திமுகவின் மிக முக்கியமான அமைச்சரும் ஸ்டாலின் அவர்களது மகனுமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவையில் கவுன்சிலர்களை சந்தித்த பொழுது அவர்கள் அங்கிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பல கேள்விகளால் தாக்கியுள்ளனர். நீங்கள் மட்டும் வாரிசு அடிப்படையில் அமைச்சராக தேர்வு செய்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அமைச்சராக வருவதற்கு? துணை முதல்வருக்கும் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதற்கேற்ப அப்பகுதி மக்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் கவுன்சிலர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேச்சுவார்த்தை நடத்தியதால் கோவையிலிருந்து அவசர அவசரமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புறப்பட்டு சென்றார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவையில் செல்வாக்கு அதிகரிக்கும் என்று கோவைக்கு சென்றார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவருக்கு ஏற்பட்ட தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு செயல் தற்பொழுது மீண்டும் அவருக்கு ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தலில் தற்பொழுது இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் சுயேட்சையாக போட்டியிடுவதாகவும் சில நபர்கள் அதிமுகவிலும் பாஜகவிலும் இணையப்போவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதனால் 2026க்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தல் மிக பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.